திருக்குறள் அதிகாரம் நூற்றி பத்து குறிப்பறிதல். இருநோக்கு இவளுண்கண் உள்ளது ஒருநோக்கு நோய்நோக் கொன்றந்நோய் மருந்து. இருநோக்கு இவளுண்கண் உள்ளது ஒருநோக்கு நோய்நோக் கொன்றந்நோய் மருந்து. காதலியின் மை தீட்டிய கண்களில் இரண்டு வகையான பார்வைகள் இருக்கின்றன. ஒரு பார்வை காதல் நோயைத் தரும் பார்வை. மற்றொரு பார்வை அந்த நோய்க்கு மருந்தளிக்கும் பார்வை. கண்களவு கொள்ளும் சிறு நோக்கம் காமத்தில் செம்பாகம் அன்று பெரிது. கண்களவு கொள்ளும் சிறு நோக்கம் காமத்தில் செம்பாகம் அன்று பெரிது. நான் பார்க்காத போது என்னை களவாக பார்க்கும் இவளின் சிறு பார்வை காதலில் சரிபாதி அன்று, அதனைக் காட்டிலும் பெரிது. நோக்கினாள் நோக்கி இறைஞ்சினாள் அஃதவள் யாப்பினுள் அட்டிய நீர். நோக்கினாள் நோக்கி இறைஞ்சினாள் அஃதவள் யாப்பினுள் அட்டிய நீர். நான் பார்க்காத போது என்னை பார்த்தாள், பார்த்து நாணத்தால் தலைகுனிந்தாள். இந்த செயல் எங்களுக்குள் காதல் பயிர் வளர அவள் ஊற்றிய நீராகும். யான் நோக்கும் காலை நிலன் நோக்கும் நோக்காக்கால் தான் நோக்கி மெல்ல நகும். யான் நோக்கும் காலை நிலன் நோக்கும் நோக்காக்கால் தான் நோக்கி மெல்ல நகும். நான் பார்க்கும் நேரம் நிலத்தை பார்த்தவள் பார்க்காத நேரத்தில் என்னை பார்த்து மெல்ல சிரிக்கிறாள். குறிக்கொண்டு நோக்காமை அல்லால் ஒரு கண் சிறக்கணித்தால் போல நகும். குறிக்கொண்டு நோக்காமை அல்லால் ஒரு கண் சிறக்கணித்தால் போல நகும். அவள் என்னை நேராக உற்று பார்க்கவில்லையே தவிர ஒரு கண்ணை சுருக்கி வைத்து கொண்டதைப் போல என்னை நோக்கியவாறு தனக்குள் மகிழ்கிறாள். உறாதவர் போல் சொலினும் செறாஅர் சொல் ஒல்லை உணரப்படும். உறாதவர் போல் சொலினும் செறாஅர் சொல் ஒல்லை உணரப்படும். காதலை மறைத்து கொண்டு உறவற்றவர் போல் பேசினாலும் அவள் அகத்தில் அன்பு கொண்டிருப்பது விரைவில் வெளிப்பட்டுவிடும். செறாஅச் சிறு சொல்லும் செற்றாற்போல் நோக்கும் உறாஅர் போன்று உற்றார் குறிப்பு. செறாஅச் சிறு சொல்லும் செற்றாற்போல் நோக்கும் உறாஅர் போன்று உற்றார் குறிப்பு. கோபமில்லாமல் பேசும் பேச்சும் பகைவர் போன்ற பார்வையும் வெளியில் அயலார் போல நடித்து கொண்டு உள்ளத்தால் அன்பு கொண்டிருப்பவரை அடையாளம் காட்டும் குறிப்புகளாகும். அசையியற்கு உண்டாண்டோர் ஏஎர் யான் நோக்கப் பசையினள் பைய நகும். அசையியற்கு உண்டாண்டோர் ஏஎர் யான் நோக்கப் பசையினள் பைய நகும். நான் பார்க்கும்போது என் மீது பரிவு கொண்டவளாக மெல்லச் சிரிப்பாள். அச்சிரிப்பிலும் அவளுக்கு ஏதோ ஒரு குறிப்பு இருப்பது தெரிகிறது.
ஏதிலார் போலப் பொதுநோக்கு நோக்குதல் காதலர் கண்ணே உள. ஏதிலார் போலப் பொதுநோக்கு நோக்குதல் காதலர் கண்ணே உள. எந்தவித உறவும் இல்லாதவர்கள் போல் பொதுவான பார்வை பார்ப்பது காதலர்களிடத்தில் உண்டு. கண்ணோடு கண் இணை நோக்கொக்கின் வாய்ச்சொற்கள் என்ன பயனுமில. கண்ணோடு கண் இணை நோக்கொக்கின் வாய்ச்சொற்கள் என்ன பயனுமில. காதலரில் ஒருவர் கண்ணோடு மற்றொருவர் கண்ணும் பார்வையால் பேசிவிட்டால் அதற்குப் பிறகு வாய்ச்சொற்களால் ஒரு பயனுமில்லை.